இப்போ எங்கள் கட்சிக்காரங்க உதயசூரியன் அப்படின்னா அவங்க வேலை செய்கிற உற்சாகமே வேற. அதே இன்னொரு கட்சியோட சின்னம் அப்படின்னா அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு சுணக்கம் வந்துடும் அவங்ககிட்ட. இல்லை நீங்கள் எந்த தொகுதியில் இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெற வைக்கிறதுக்கான கேரண்டியை நாங்கள் கொடுக்குறோம்னு திமுக சொல்கிறாங்க ஆக்சுவலாக. அதனால் நம்ம கூட்டணி பலமாக இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெற்று வந்துட்டு இருக்கோம்.
ம்.
இல்லை அதிமுக காங்கிரஸ் பக்கமே போக முடியாதுங்க. அதிமுக காங்கிரஸ் பக்கம் போச்சுன்னா அது இந்தியா கூட்டணியில் சேர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும்ல. அதிமுகவுக்காக கதவை திறந்து வைத்திருக்கிற பாஜக ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் கதவை வந்து ஏன் மூடி வச்சிருக்கின்ற விஷயம் இருக்குல்ல. இது வந்து அவங்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு. எடப்பாடி ஒரு ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் போயிட்டார். நான் அவங்க கூட்டணி கட்சியில இருந்த பாஜக அதிமுக கூட்டணி கட்சியில இருந்த தேமுதிக பாமகவை இழுக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்கிட்டார். இது இன்னும் பாஜகவை கடுமையா கோவப்படுத்திருக்கு ஆக்சுவலா. இவங்க ரெண்டு பேருமே இப்போ அதிமுகவோட ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகிற மாதிரியான பிக்சர் கொடுக்கறத பாஜக அதிகமான ஒரு ப்ரெஷர் பண்றதுக்காக தான் பண்றாங்க.
பாஜக எடுக்கக்கூடிய ஒரு முடிவால இன்னொரு அணி புதுசா உருவாக.
இன்னொரு அணி புதுசாக உருவாக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரன் நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுக கூட்டணியில காங்கிரஸ் இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப இழுபறியா போயிட்டு இருக்குது. ஒரு திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி, தேசிய கட்சி, ஏன் இவ்வளோ இழுபறி அங்க போறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதாவது திமுக காங்கிரஸ் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து இழுபறியாக போகிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா வந்து அந்த நம்பர்ஸில் வந்து எந்த சேஞ்சும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த கொடுத்த அந்த நம்பர்ஸ் தான் கொடுக்குறதா வந்து ஸ்டாலின் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. இவர்கள் கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க. பட் அந்த நம்பர்ஸில் அவங்க செட்டில் ஆகிடுவாங்கன்றது தான் பொதுவாக சொல்லப்படுற ஒரு விஷயம். ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, பல தொகுதிகளை வந்து ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. காங்கிரஸ் கொடுத்த பல தொகுதிகளை ஷிஃப்ட் பண்ணுறது பெட்டரு. ஏன்னா ஒரே தொகுதியில் கா சிவகங்கையிலேயே சிதம்பரமும் கார்த்தி சிதம்பரமும் போட்டி போட்டிருந்தா அங்கே திமுக காரன் கேட்குறான், எனக்கு என்ன வேலைன்னு கேட்குறான். நம்மால் நம்ம உதயசூரியன் எப்போ தான் இங்கே வருது அப்படின்னு கேட்குறான். அதனால் இந்த மாதிரி பல தொகுதிகள் இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தொகுதிகளில் வந்து ஈரோட்டில் கணேசமூர்த்தியே போட்டி போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த வாட்டி உதயசூரியனில் போட்டாருன்னு வேறு விஷயம், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரே தொகுதியில் ஒரே கட்சி ரெண்டு டேர்மோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற திமுக தொண்டர்கள் வந்து உற்சாகம் இழந்து போகிறாங்க. அவங்க சரியாக வேலை செய்ய மாட்டேன்றாங்க. அதனால வந்து தொகுதியெல்லாம் கொஞ்சம் மாற்றலாம். விடுதலை சிறுத்தைகளுக்கு, காங்கிரஸுக்கு, ஈவன் மதிமுகவுக்கு, இந்த மூணு கட்சிகளுக்கும் இந்த இவங்களுக்கு ஐயுஎம்எலுக்கும் கோ கோமாதிகாவுக்கும் தான் கொடுத்துட்டாங்க அதே தொகுதி. சிபிஎம் சிபிஎம் கூட இன்னும் தொகுதி கொடுக்கல. ஏன்னா அது கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்பர்ஸ் மட்டும் ஒத்துட்டாங்க. அதனால் அந்த தொகுதிகளை வந்து மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் காங்கிரஸ் ஹைகமாண்ட்லேயே சில காங்கிரஸ்காரங்களுக்கு டிக்கெட் இந்த வாட்டி கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அவர்களுக்கும் அவங்க வேறு தொகுதியெல்லாம் கேட்குறாங்க. ஸோ நம்பர்ஸோட அந்த தொகுதியை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான டிலே இங்கே நடந்துட்டுருக்கு. நடுவில் கமலஹாசன் ஃபேக்டர் ஒன்று உள்ளே பூந்துருக்கு. அது கமலஹாசன் ஃபேக்டர் பூந்ததில் டிஎம்கேவுடைய ஐடியா என்னவா இருக்குன்னா, நீங்கள் நாங்கள் எங்கள் கோட்டாலேருந்து கூட கொடுக்குறோம் அவங்களுக்கு ஒரு இது, ஆனால் அவர் உதயசூரியனில் நிற்கணும் அப்படின்னு. இல்லை காங்கிரஸ் கோட்டாவில் நின்று கை சின்னத்துலேயோ டார்ச்லேயோ எதில் வேணால் நிற்கட்டும், எங்கள் கோட்டாவில் ஒரு சீட் கேட்டாருன்னா வந்து நாங்கள் உதயசூரியனில் தான் அவருக்கு அலோவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கு. அவர் காங்கிரஸ்ல நின்று கை சின்னத்தில் நிற்கலாமா, இல்லை அவர் க தனியாக எனக்குன்னு ஒரு கோட்டா கொடுங்க, நான் டார்ச் லைட்டில் நிற்கிறேன் அப்படின்றாரு. காங்கிரஸோட என்னை தொடர்புபடுத்தாதீங்க, உங்கள் திமுகவோட தொடர்புபடுத்தாதீங்க, நான் தனியாக நிற்கிறேன், எனக்கு டார்ச் லைட் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதிமுக வந்து அவங்களுக்கு ரெண்டு கொடுக்குறாங்க. ஒரு ராஜ்யசபா, வைகோவோட ராஜ்யசபா இன்னும் ஒரு வருஷத்துல முடியுது, அந்த ராஜ்யசபா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலான்ற ஐடியாவில் கேட்குறாங்க. இன்னும் அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு தொகுதி ஒரு ராஜ்யசபா அப்படின்னு கேட்குறாங்க. அது இவங்க சொல்கிறாங்க ரெண்டு கொடுக்க முடியாதுங்க, ஒன்று கொடுக்குறோம், ஒன்று ராஜ்யசபா கொடுக்குறோம் போன வாட்டி மாதிரி அப்படின்னு. அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. பட் இவங்களுக்கெல்லாம் இன்டைரக்டாக எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, திமுகலேருந்து அவங்க சொல்கிற விளக்கம் திமுகவுக்கு, இப்போ எங்கள் கட்சிக்காரங்க உதயசூரியன் அப்படின்னா அவங்க வேலை செய்கிற உற்சாகமே வேற. அதே இன்னொரு கட்சியோட சின்னம் அப்படின்னா அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு சுணக்கம் வந்துடும் அவங்களுக்கு. சரி, இப்போ பம்பரம் வச்சுக்கோங்களேன், இந்த பம்பரத்துக்கு வந்து மதிமுக காரங்களாம் உழைக்கலாம், இவங்க நான் ஏன் பம்பரத்துக்கு உழைக்கணும், நான் பக்கத்தில் உதயசூரியன் சின்னம் போட்டி போட்டு அங்கே போய் வேலை செய்கிறேன் அப்படின்னு அங்கே போயிடுவாங்க. அதனால் எங்கள் ஆட்களும் நல்லா உழைக்கணும் அப்படின்னா, நீங்களும் வின் பண்ணணும் அப்படின்னா உதயசூரியன் பெட்டரு. நீங்கள் பார்லிமெண்ட்டில் உதயசூரியனில் அஞ்சு வருஷம் போனவங்கள நாங்கள் எந்த விப்பும் கொடுத்து நாங்கள் நீங்கள் இப்படி தான் பேசணும், அப்படி தான் பேசணும், நீங்கள் இப்படி தான் நடந்துக்கணும். பச்சைமுத்து கட்சியை தாண்டி வேறு எதிர் முகாமுக்கே போயிட்டார். நாங்கள் அவரோட பதவியை பறிக்கிறதுனா எப்படியோ பறிச்சிருக்கலாம். ஆனால் நாங்கள் ஒன்றுமே பண்ணலை. நாங்கள் வந்து ஒரு வின்னிங்காக நம்ம சைடில் வந்து இந்த அணியில் எல்லாரும் வெற்றி பெறணுன்ற ஒரே பாயிண்ட்டுக்காக தான் இதை சொல்கிறோம் அப்படின்றத திமுக தரப்பில் சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க இல்லை, இது எங்கள் சுயமரியாதை சம்மந்தப்பட்டது, நாங்கள் கட்சியோட ரெக்கக்னிஷன், நாங்கள் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து ஸ்டாலினை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க. ப்ரெஷர்னால் வந்து ஒரு ஒரு அன்பு தொல்லை கொடுக்குறாங்க வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி அன்பு தொல்லை கொடுத்துட்ருக்காங்க. அவர் வந்து இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு அவர் கீழே வேலை செய்கிற அந்த டீம் இருக்குல்ல, திமுக டீம் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் டிஆர் பாலு கொஞ்சம் எக்ஸஸாக பேசுகிறார், கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறார் அவர். இந்த கட்சிக்காரங்களோட கூட்டணி பேச வராங்க இல்லையா, அவங்கள கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணலாம் அப்படின்றது இந்த கூட்டணி கட்சிக்காரர்களுடைய கருத்தாக இருக்குது.
கூட்டணி
அதனால் ஒரு நாள் நடுவில் திடீர்னு ஸ்டாலினே போய் அறிவாலயத்தில் பேசினது நம்ம பார்த்தோம் நம்ம. அதனால தான் அதனால் இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கிறதுனால இந்த சின்னம், அப்புறம் இந்த தொகுதிகளை மாற்றிக்கிறது, ரொட்டேட் பண்ணுறது, அதெல்லாம் கொஞ்சம் இழுக்குது, நிறைய டயத்தை இழுக்குது. அதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனைகள்.
இல்லை, கரெக்ட். இந்த பிரச்சனை கரெக்டுங்க சார் நீங்கள் சொல்கிற விஷயம். ஆனால் இப்போ காங்கிரஸ் அவங்களுக்கு எங்கே வாக்கு வங்கி இருக்குதோ, எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறாங்களோ, கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ அதுதானே கேட்பாங்க. அந்த தொகுதி மாறி நிற்கும் போது அவங்களுக்கான அந்த வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியாகிடும்ல. அது திமுக சின்னத்தில் போட்டியிடுறவங்களுக்கு திமுக காரங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இவங்களுடைய ஓட்டு கன்சால்டேட் ஆகிட போது அவங்களுடைய ஓட்டும் வந்துட போது அவங்க வெற்றி பெற்றுருவாங்க. ஸோ காங்கிரஸுக்கு தொகுதி மாறியோ இல்லை கம்யூனிஸ்டுகளுக்கு தொகுதி மாறியோ, உதாரணத்துக்கு திருமாவளவன் நான் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுவேன் அப்படின்னு பேட்டியும் கொடுக்குறாரு. ஸோ அப்படி மாறும்போது அவங்களுக்கான அந்த வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியாயிடுதுல்ல.
இல்லை, நீங்கள் எந்த தொகுதியில் இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெற வைக்கிறதுக்கான கேரண்டியை நாங்கள் கொடுக்குறோம்னு திமுக சொல்கிறாங்க ஆக்சுவலாக. அதனால் நம்ம கூட்டணி பலமாக இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெற்று வந்துட்டு இருக்கோம்.
ம்
எல்லா தொகுதியிலும் நம்ம வெற்றி பெறுறோம் இல்லை, முப்பத்தெட்டு தொகுதிகளை வெற்றி பெறுறோம் நம்ம. நான் முப்பத்தொம்போது பாண்டியும் சேர்த்து முப்பத்தொம்போதையும் வின் பண்ணுறோம். அதனால் எல்லா தொகுதியிலும் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்போது, இப்போ எதிர் அணிகள் பிரிஞ்சு இருக்கும்பொழுது, அது உண்மையிலேயே பிரிஞ்சு தான் இருந்ததுனா கூட, சேர்ந்துருந்தா கூட அப்புறம் சேர்ந்துருந்தா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், பிரிஞ்சிருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எதிரணிகள் பிரிஞ்சு இருக்கும் பொழுது அதிமுக ஒரு அணியாகவும் பாஜக ஒரு அணியாகவும் சீமான் ஒரு அணியாகவும் பிரிஞ்சிருக்கும் போது நமக்கு எதிரான ஓட்டுகள் பிரியும் போது நமக்கு ஆதரவான ஓட்டுகள் நமக்கு வர வாய்ப்புகள் இருக்கும்போது நம்ம அணி காம்பேக்டாக பலமாக இருக்கும்போது நமக்கு எல்லா தொகுதியுமே வெற்றி தொகுதிகளாக தான் இருக்குது. நீங்கள் இவர் வந்து மதுரை தான் சிபிஎம் நிற்கணும், கோயம்புத்தூர் தான் சிபிஎம் நிற்கணும், நாகப்பட்டினம் தான் சிபிஐ நிற்கணும், இல்லை திருப்பூர் தான் சிபிஐ நிற்கணும், சிதம்பரம் தான் திருமாவளவன் நிற்கணும், தென் சென்னை தான் திமுக நிற்கணும் அப்படி அப்படின்னு ஏன் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும்? நம்ம கொஞ்சம் புது புது தொகுதிகள் போகலாம். அங்கே உங்கள் கட்சி தொண்டர்களுக்கும் சரி எங்கள் கட்சி தொண்டர்களுக்கும் சரி ஒரு உற்சாகமாக இருக்கும். அங்கே இருக்கிற தொண்டர்களும் வேலை செய்வாங்க. நம்ம விமன் ஓட் பேங்கை வந்து நம்ம குறி வைக்கிறோம், அந்த ஓட் பேங்க் நமக்கு சாலிடாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அப்புறம் ஏன் பயப்படுறீங்கன்னு அவங்க திமுக தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து ஆனால் இதனால் வந்து இவங்க ஏற்றுக்கல அந்த இதை. யார் இது விடுதலை சிறுத்தைகளோ மதிமுகவோ காங்கிரஸோ இதை ஏற்றுக்கல. அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க யோசிச்சுட்டு அதே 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 தொகுதி அதே நம்பர்ஸில் கொஞ்சம் கூடுதலான நம்பர்ஸ்லாம் அவங்க இருக்காங்க. இல்லை சார், போன வாட்டி இருக்கிறத மாற்றத்துக்கு நான் விரும்பலை, தொகுதிகளை மட்டும்தான் மாற்றத்துக்கு விரும்புகிறேன்றது ஸ்டாலினோட வாதமாக இருக்குது. அது எப்படி ரெக்கன்சைல் ஆகும்னு சொல்ல முடியாது. இது இந்த கட்சிகள் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பாட்டம் லைன் என்னென்னா, மோடி அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வரக்கூடாது, இந்தியா கூட்டணி வலுவாக பார்லிமெண்ட்டுக்கு போகணும் அப்படின்றதான் இவங்களுடைய பாயிண்டாக இருக்குது. இந்த கட்சிகள் எல்லாமே மோடியை மீண்டும் வரக்கூடாதுன்னா, அதிமுக மாதிரி ஒரு ஊசலாட்டம் கிடையாது, மோடி வேண்டுமா வேண்டாமான்றதுல உங்களுக்கு ஊசலாட்டம்லாம் கிடையாது, தேமுதிக மாதிரி ஊசலாட்டம் கிடையாது, இல்லை பாமக மாதிரி மோடி வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு யாருக்கும் அங்கே தைரியம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இவங்க கணியில ரொம்ப தெளிவாக மோடி வரக்கூடாது அப்படின்றது தெளிவாக இருக்காங்க. அந்த ஒரு பாயிண்ட் தான் அந்த திமுக அணியை வந்து கட்டி போட்டிருக்கு எல்லாரையுமே. ஆக்சுவலாக
சார், இப்போ நீங்கள் மோடி எதிர்ப்பு அப்படின்னு ஒரு டேக் லைனில் இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றீங்க. பாஜக அதிமுகவை இன்னும் கூட்டணிக்கு கூப்பிட்டு அமித்ஷா கதவு திறந்திருக்கு, அண்ணாமலை ஜன்னல் திறந்திருக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக திமுக காங்கிரஸ்ல இருக்க இந்த பேச்சுவார்த்தை இழுபறியினால உங்களுக்கு அங்க இருக்க கசப்புக்கு எங்கள்கிட்ட மருந்து இருக்குது அப்படின்னு வைகை செல்வன் அழைக்கிறாரு. இது என்ன கான்ட்ரடிக்ஷனா? ஒரு தேசிய கட்சி இன்னொரு தேசிய கட்சியை அழைக்கக்கூடிய அளவுக்கு அதிமுக வந்துருச்சுன்னா அங்க அந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தமா, இல்ல காங்கிரஸ் பக்கம் போகலாம் அப்படின்னு அதிமுக முடிவு எடுத்திருக்குன்னு அர்த்தமா?
இல்லை, அதிமுக காங்கிரஸ் பக்கமே போக முடியாதுங்க. அதிமுக காங்கிரஸ் பக்கம் போச்சுன்னா அது இந்தியா கூட்டணியில் சேர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும்ல. இந்தியா கூட்டணியில் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் மோடியை கடுமையாக எதிர்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அந்த நிலைப்பாடை இன்னும் எடப்பாடி ஸ்ட்ராங்காக எடுத்தாரான்றது இதுவரையும் தெரியாது. எடப்பாடி மோடின்ற பேரையே உச்சரிக்க மாட்டேன்றார், மோடியும் எடப்பாடின்ற பேரை உச்சரிக்க மாட்டேன்றார். அவர் கதவை வேற திறந்து வச்சிருக்காரு, ஜன்னல்லாம் வேற திறந்து வச்சிருக்காங்க. அதனால அவங்க வந்து காங்கிரஸோட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா you are joining with India alliance. India அலையன்ஸில் சேர்ற அளவுக்கு எடப்பாடி வந்து பாஜக வைத்து ஒரு களமாடுவார், தனியாக வருவார், போட்டி போடுவார்னு வேற விஷயம். பாஜகவுக்கு எதிராக இந்தியா அலையன்ஸில் சேர்ந்துட்டார் அப்படின்ற அளவுக்கு இன்னும் அதிமுக வந்து அந்த அளவுக்கு ஒரு சுயபலத்தோட தைரியமாக செயல்படக்கூடிய நிலையில இப்போ இல்லைன்றது என்னுடைய கருத்து.
இல்லை, அப்படி இல்லாமல் எப்படி ஒரு அலை முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அப்படி சொல்லி
நான் அதான் சொல்ல வரேன். இல்லை, ஆனால் அதே பாயிண்ட்ல அதே குரலில் எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, தேசிய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யறதில்ல. அதுலேயே அவருக்கு ரெண்டு விதமான ஸ்டாண்ட் வச்சிருக்காரு. மு முதல்லலாம் கேட்கும்போது பாஜகவோட கொஞ்சம் க்ளோஸாக இருந்தபோது என்டிஏ மோடி பக்கத்துலலாம் உட்காந்து பேசிட்டு வந்த போதெல்லாம் என்ன சொன்னார், நாங்கள் வந்து தேசிய கட்சியோட கூட்டணியில் இருந்தபோது தமிழ்நாட்டுக்கு பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்தோம், பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம், நாங்கள் பலவிதமான திட்டங்களை கொண்டு வந்தோம்லாம் சொல்லியிருந்தார். இப்போ சமீபத்தில் இருந்து விலகி வந்தவன் என்ன சொல்றாரு, தேசிய கட்சிகள்னால தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பயனும் கிடையாது, மாநில நலன்களுக்கு எதிராக தான் தேசிய கட்சிகள் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ சொன்னது வேற, இப்போ சொன்னது வேற, ரெண்டு வித்தியாசமான ரெண்டு, அது வேறவா இது வேறவாயின்ற மாதிரி அப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா வந்து தேசிய கட்சிகளோடு கூட்டணி கிடையாது என்று சொன்னவர் சமீபத்தில் இன்னொன்று சொல்லிருக்கார். காவேரி பிரச்சனையை பொறுத்த மட்டில் பாஜகவும் காங்கிரஸும் ரெண்டுமே தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தன அப்படின்னா எடப்பாடி எடப்பாடி சொல்லியிருக்கார். ஸோ தேசிய கட்சிகளோட கூட்டணி கிடையாது என்கிற சொல்கிற எடப்பாடி அவர் எப்படி காங்கிரஸோட வந்து கூட்டணி வச்சுக்க முடியும்? ரெண்டு, அதுவும் தேசிய கட்சி தான், பாஜகவும் தேசிய கட்சி தான். தேசிய கட்சியோட பாஜகவோட இல்லைன்னா அது காங்கிரஸோடயும் இல்லைன்னு தான் அர்த்தம். அது சும்மா வைகை செல்வன் பேசுறது வந்து அதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க முடியாது. ரெண்டாவது, காங்கிரஸும் வந்து திமுக கூட்டணியை விட்டு பிரிஞ்சு வர அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இங்கே ஏதாவது லோக்கலில் பிரச்சனை இருந்தால் அவங்க சோனியா காந்தி கூடயும் ராகுல் காந்தி கூடயும் அவங்க பேசிப்பாங்க, அது சரி பண்ணிப்பாங்க. இவங்க எதை நம்பி வருவாங்க? அதிமுகவை எதை நம்பி வருவாங்க?
ஜி கே வாசன் மக்களை நேரடியாக சந்தித்து தேர்தல் அரசியல் செய்தவர் அல்ல. ஆனால் அவரை சந்தித்து முதன்மைப்படுத்தி பாஜக கூட்டணிக்கு அழைத்து பேச்சுவார்த்தைலாம் நடத்துகிறாங்க. ஓபிஎஸ் பாஜகவுக்கு அனுசரணையாக இருந்தவர், ஆதரவாக இருந்தவர், அவரை இன்னும் அவங்க அழைத்து கூட பேசல. அவங்கள ட்ரீட் பண்ணுற விதமே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் தரப்பு ஆட்கள் மனம் புழுங்குறாங்கன்னு சொல்லி பத்திரிகைகள்லாம் கூட செய்தி வந்திருக்குது. அந்த அளவுக்கு ஓபிஎஸ்ஸை இவங்க ஓரம் கட்டுவதற்கு என்ன காரணம்?
இல்லை இல்லை ஜி கே வாசன்
ஜி கே வாசனுக்கு கொடுக்குற மரியாதை கூட ஓபிஎஸ்க்கு இல்லைன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதங்கம்.
இல்லை ஜி கே வாசனுக்கு அந்த அளவு மரியாதை கொடுக்கணுமான்றது ஒரு கேள்விக்குறி என்ன கேட்டால். ஏன்னா அவங்க அதே சமயம் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் இன்னும் கால் கொடுக்காம ஒரு பாஜக அவர்களை உதாசீனப்படுத்துகிறதோ ஒதுக்குகிறதோ, இவங்க போய் அதிமுகவுக்காக கதவை திறந்து வைத்திருக்கிற பாஜக ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் கதவை வந்து ஏன் மூடி வச்சிருக்கின்ற விஷயம் இருக்குல்ல, இது வந்து அவங்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு. டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் சுயமரியாதைக்கு இழுக்கு. ஆக்சுவலாக அவர்கள் தேவையில்லாமல் இன்னைக்கு வந்து எடப்பாடி திருப்பி மீண்டும் வந்துடுவார் என்று நம்பி அவர்களை ஓரங்கட்டி வைத்திருக்கிறது பாஜக. அதாவது எடப்பாடி போட்டிருக்கிற ஒரு கண்டிஷன் என்னன்னா, நான் பாஜக கூட்டணிக்கு வருவேன், ஆனால் நீங்கள் ஓபிஎஸ்ஸும் டிடிவியும் சேர்க்கக்கூடாதுன்னு தான் கண்டிஷன். அந்த கண்டிஷனில் டிசிஷன் எடுக்க முடியாதபடி இருக்கு பாஜக. அவங்க கடைசியில் ஒரு டிசிஷன் எடுப்பாங்க, அது வந்து இவங்க இரவை கேட்டி விடுறாங்களா இல்லை அவரை கேட்டி விடுறாங்களான்றது அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க. ஆனால் அவங்க பாயிண்ட் என்னன்னா, அனைவரையும் ஒன்றுபடுத்தி டூ தௌசண்ட் நைன்டீன் மாதிரி ஒரு அலையன்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணோம்னா நம்ம வந்து திமுகவுக்கு ஒரு கடுமையான போட்டியை கொடுக்கலாம்னு அவங்க எண்ணமா இருக்கு. ஆனால் அது வந்து எடப்பாடி வந்து எந்த கட்டத்திலையும் வந்து ஓபிஎஸ்ஓ டிடிவியோ மீண்டும் பலம் பெறுவதை அவர் விரும்பவே இல்லை. இதோட இந்த தேர்தலோட அவங்களை ஏதாவது ஒழிச்சு கட்டணும்னு அவர் நினைக்கிறார். அவங்க பாஜக கூட்டணியில சேர்ந்து எல்லாரும் ஒன்றா நின்று மறுபடியும் அவங்க சில இடத்துல ஓட்டை வாங்கி மறுபடியும் அதிமுக அவருக்கு போட்டியா ஏதாவது இருபத்தாறு நோக்கி போகும்போது வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார்.
இல்லை, எடப்பாடி நினைக்கிறது ஓகே. ஆனா பாஜகவும் ஓபிஎஸ், அதாவது ஓபிஎஸ் தரப்புல என்னன்னா, பல்லடத்துக்கு போன பிரதமர் மோடி அங்க இருக்க ஒரு ஜெர்மனி நாட்டு பெண் அண்ணாமலையார் பத்தி பாட்டு பாடுறாங்க, அதை கேட்கிறாரு, அதுக்கு நேரம் இருக்குது பிரதமருக்கு.
பாஜகவும் நினைக்குது. பாஜக
ஓபிஎஸ் சந்திச்சு பேசுறதுக்கு நேரம் இல்லை, மதுரையில ஒரு நாள் வேற இருந்தாரு. இப்படியெல்லாம் ஓபிஎஸ் தரப்பு ஆட்கள் வந்து ஆதங்கப்படுறாங்க.
நேரம் இல்லை சார், நேரம் இல்லை, நேரம் இல்லை கிடையாது. வேணும் தான் சந்திக்கல, திட்டமிட்டு தான் சந்திக்கல, நேரம் இல்லைலாம் கிடையாது. அவரை சந்திக்க கூடாது என்பது அவங்களுடைய அரசியல் ரீதியான ஒரு அணுகுமுறை. எடப்பாடிக்காக எடப்பாடி விஷயத்துல ஒரு டிசிஷன் எடுக்காது இருக்காங்க. அவர் சொல்ற டிமாண்ட்ல டிசிஷன் எடுக்காத இருக்காங்க. அவங்களால ஓபிஎஸ் கைவிட முடியல, டிடிவியை கைவிட முடியல. அனைவரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு ஒரு ஒரு கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கும் போது இவர் ஒரு கண்டிஷனை போட்டு தனியா போய் களமாடிட்டு இருக்காரு இவரு. அதனால இவர் எப்படி இப்போ இவரே இப்போ தேமு
இப்ப நீ நீங்க சொல்ற காரணங்கள் பார்க்க போனா, இப்ப ஜி கே வாசன், தேவநாதன், ஜான் பாண்டியன் இவர்களெல்லாம் விட அமைப்பு ரீதியா கட்சி ரீதியா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய டிடிவியை கூட அவங்க அழைக்காததுக்கு எடப்பாடியை விரோதம் பண்ணக்கூடாது.
ஏன் எடப்பாடியா எடப்பாடி ஒரு காரணம், எடப்பாடி போட்டிருக்கிற கண்டிஷன் தான் ஒரு காரணம். ஆக்சுவலா அந்த கண்டிஷன்ல வந்து ஒரு நாளைக்கு ஒரு டிசிஷன் எடுத்துட்டு எடப்பாடி எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் நம்ம நிற்க போறோம். இன்னொரு கண்டிஷன், அப்படியே அவரை சேர்த்தீங்கன்னா கூட அவர் எங்கள் ரெட்டையிலேயே கொடுக்க மாட்டோம், அவர் குக்கர் சின்னத்தில் வேணால் நின்றுட்டோம் அப்படின்றாங்க. அது கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவரை சேர்த்தீங்கன்னாலே கூடாது, அவரை நம்ம கூட்டணியிலே சேர்க்கக்கூடாது, அவர் தனியாக கட்டி விட்டுருக்கேன்னு இவர் சொல்றாரு. அதுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஏன் சார், மோடி பக்கத்தில் உட்காந்து பேசினாரு, அமித்ஷாட்ட பேசிட்டு வந்தாரு, எல்லாம் பண்ணிட்டு வந்து தானே கூட்டணியை பிரிச்சாரு. அதுக்கு ஒரு சரியான காரணத்தை இது வரையும் அவரால் சொல்ல முடிஞ்சதா? கேட்டால் தொண்டர்கள் விரும்பலன்னு ஒரு சமயம் சொல்றார், ஒரு சமயம் மாநில கட்சிகளுக்கு எதுவும் நன்மை நன்மை செய்யலை என்றார், ஒரு பக்கம் அண்ணாமலை ரொம்ப அதிகமாக பேசிட்டார் என்றார், ஒரு பக்கம் என்ன இருபத்தாறுல வந்து சிஎம் கேண்டிடேட்டா ஒத்துக்கல என்றார். உண்மையான ரீசன் என்ன? அவர் பிரிஞ்சு வந்ததுக்கு உண்மையான ரீசன் இதுதான், ஓபிஎஸ்சியும் டிடிவியும் சேர்க்காதீங்கன்றதான் பாயிண்ட். அதில் பாஜக ஒரு டிசிஷன் எடுக்க மாட்டேன். பாஜக ஒன்றுபட்ட அதிமுக, மற்ற எல்லாம் தேமுதிக எல்லாரையும் சேர்த்துக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அது வந்து இப்போ பாஜக இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் அந்த டிசிஷன் எடுப்பாங்க. பிரதமர் நாளைக்கு வரத்துக்கு முன்னாடி எதுவும் நடக்க நடக்கும்னு தோணலை. பட் ஆனால் இதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. யாரை கழட்டி விடுறது, ஓபிஎஸ் டிடிவி கழட்டி விடுறதா இல்லை எடப்பாடியை கழட்டி விடுறதா அப்படின்னு, இல்லை எடப்பாடியை வேற ஏதாவது பண்ணி சேர்க்க முடியுமா? இப்போ எடப்பாடி ஒரு ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் போயிட்டார். நான் அவங்க கூட்டணி கட்சியில இருந்த பாஜக அதிமுக கூட்டணி கட்சியில இருந்த தேமுதிக பாமகவை இழுக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்கிட்டார். இது இன்னும் பாஜகவை கடுமையா கோவப்படுத்திருக்கு ஆக்சுவலா. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, நம்ம கூட இருந்த கூட்டணி கட்சியை இந்த இந்த இவர் வந்து எடப்பாடி வந்து இழுக்கிறார் அப்படின்ற பாஜக எதிர்கட்சி ஆற்ற ஆள்ற மாநிலங்களே அந்த கட்சியை உடைச்சி ஆட்சியை கவுத்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. இங்க சொ இங்க நம்ம கட்சி கூட்டணியில இருந்த ஒரு ரெண்டு பேரை எடப்பாடி இழுக்கிறாரு, இப்பதான் நம்ம விட்டு போனாரு, இவர் இழுக்கிறாரு, இவர் இழுத்து ஒரு அணி அமைக்க பார்க்கறாரு அப்படின்றத பாஜக இருக்கிறவங்க அவ்வளோ தூரம் ரசிக்கல. அவங்க வந்து கொஞ்சம் இவருக்கு நம்ம லாங் ரோப் கொடுத்துட்டோமோ, இவர் ரொம்ப விளையாடுறாரோ அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்றாங்க. இவர் வந்து நம்ம கிட்ட கூட்டணியா இருக்கிற கட்சிகளை பிரிச்சு உடைச்சி எடுத்து போற அளவுக்கு இவர் இதாயிட்டாரு அவரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஈகோ பிரச்சனை, அவ்வளோ பெரிய இதாயிட்டாரா அப்படின்னு ஒரு ஈகோ பிரச்சனை.
அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய நபராயிட்டாரா? ஆ
நம்ம ஆல் இண்டியா கட்சி, நம்ம நம்ம பல ஊர்களில் பல கட்சிகளை உடைக்கிறோம், பல இதோட பெரிய தலைவர்களை இழுக்கிறோம். இவருங்க நம்ம ஒரு கூட்டணி கட்டமைக்கிற சமயத்துல இவர் வந்து இந்த ரெண்டு பேரை இழுத்துன்னு போயிட்டு இவர் தனியாக நம்ம கிட்ட வந்து ஒரு ப்ளே பண்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமும் இப்போ வந்து வந்திருக்கு. இந்த பாஜகவில் போட்டிருக்கிற குழு இருக்கு இல்லையா, இப்போ இந்த தொகுதி பங்கீட்டு குழு, அந்த குழு வந்து ஓரளவுக்கு அதிமுக ஆதரவு சார்பான குழு தான். அதுல வந்து அண்ணாமலையோட ஆட்கள் யாருமே இல்லைன்றது நீங்க பார்க்கலாம். அமர் பிரசாத் ரெட்டியோ கரு நாகராஜனோ இன்னும் வேற முருகன் தான் இருக்காரு. முருகன் வந்து அண்ணாமலை ஆளுன்னு சொல்ல முடியாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணனோ இல்லை வானதியோ இந்த மாதிரி ஆட்கள் பெரும்பாலும் வந்து நயினார் நாக எல்லாமே ஒரு மாதிரி ஏடிஎம்கே ஃபேவரலாக இருக்காங்க.
நயினார் நாகேந்திரன்.
ஏன் ஏடிஎம்கேக்கு ஃபேவரலாக இருக்காங்கன்னா, ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சாதான் நம்ம வின் பண்ண முடியும், இல்லாட்டி ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தால் ஓட்டுகள் பிரிஞ்சு நம்ம தோப்போம் அப்படின்றது அடிப்படையான விஷயம். அதனால வந்து என்ன மாதிரியான சாத்தியங்கள் வரும்னு சொல்ல முடியாது. எடப்பாடி கொஞ்சம் அதிகமாக ப்ளே பண்றாரு, தனியாக போறேன்னு சொன்னாரு, இப்போ அதிகமாக வந்து நம்ம கட்சியை நம்ம நம்ம கூட கூட்டணியில் இருந்தவங்களே இழுக்கிறாரு, நம்மளை வந்து ஒரு ப்ரெஷர் பண்றாரு, ஓபிஎஸ் சேர்க்கக்கூடாதுன்றாரு, டிடிஏ சேர்க்கக்கூடாதுன்றாரு. நம்ம எல்லோரையும் அரவணைத்து ஒரு கூட்டணியை கட்டமைக்கிற சமயத்துல இந்த மாதிரியான ஒரு இடைஞ்சலா ஒரு தடையா வந்து எடப்பாடி இருக்காருன்ற ஒரு எண்ணமும் பாஜக இருக்கு. அதனால எடப்பாடியை பத்தின ஒரு பாஜக தரப்புலேருந்து ஒரு ஒரு அதிருப்தியான விஷயங்கள் நிறைய வருது. ஆக்சுவலா அது வந்து அந்த அதிருப்தி வந்து ஒரு மோதலா வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஆனால் அதே சமயம் பாஜக இருக்கிற அதிமுக ஆதரவாளர்கள் நம்ம வந்து இதை கொஞ்சம் மெதுவாக டீல் பண்ணலாம், இதை சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் சரியாகும் சரியாகாது, இவர் தனியாக தான் போவாரா? ஆனால் தேமுதிகவும் பாமகவும் தொடர்ந்து பாஜகவோடையும் பேசிட்டு இருக்காங்க, பாஜகவோடையும் பேசிட்டு இருக்காங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஈவன் இந்த அதிமுகவில் இருக்கிற இவரெல்லாம் கூட அந்த இவர் கோயம்புத்தூர்ல இருக்காரு தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் எல்லாருமே கூட அவங்க பாஜகவோட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க.
ஏ
அவங்களாம் வெளிப்படையாக அப்படி இருக்காங்களே தவிர எல்லாமே குட் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க. அதனால பாஜகவோட ஒரு டைரக்டான மோதல், பெரிய மோதலுக்கான இது தயாரிப்பில் வந்து எடப்பாடி இருக்காரான்றது ஒரு கேள்விக்குறி. ஆனால் என்னாலையும் ஏதாவது பண்ண முடியும்னு காமிக்கிற லெவலில் ஒரு போகிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்குற ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் தற்காலிகமாக மோத வேண்டாம், நம்ம வந்து எப்படியும் அவர் ஒரு வழிக்கு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பாஜக கையில தான் அந்த இது இருக்கு, இந்த கயிறு இருக்கு, யாரை எப்படி ஆட்டி வைக்கிறது. அவங்க நாளைக்கோ இல்லை ஒரு நாலஞ்சு நாள்லையோ என்ன மாதிரி டிசிஷன் எடுக்கிறாங்க, எடப்பா டிடிவி வேண்டாம்னு எடுக்கிறாங்களா, டிடிவியும் இவரையும் வேண்டாம்னு நினைக்கிறாங்களா? ஓ சப்போஸ் நாளைக்கு வந்து பாஜக வந்து எடப்பாடியை வந்து ஓபிஎஸ்ஸை வந்து சேர்க்கலன்னு வச்சுக்கோங்க, ஓபிஎஸ்சியோ இல்லை டிடிவியோ வேண்டாம், எடப்பாடிக்காக ஏதோ பண்ணிட்டாங்க, இல்லை எடப்பாடியை உதறி விட எடப்பாடியை உதறி விட்டாலும் விடலாம், இல்லை எடப்பாடியை சேர்த்துட்டு அவங்கள உதறி விட்டாலும் விடலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். சரி, எடப்பாடியை சேர்த்துட்டு அவங்கள உதறி விட்டாங்க வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும்னா டிடிவி, ஓபிஎஸ், இவர் கிருஷ்ணசாமி மூணு பேரும் ஒரு அணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அணி அமைச்சா அது வந்து சவுத்தில் இன்னும் ரொம்ப டேமேஜிங்காக இருக்கும் பாஜகவுக்கும். ஏன்னா சவுத்தில் தான் பாஜகவுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது, அங்கே வந்து செம்மையாக அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஆஸ்பெக்டையும் நம்ம வந்து உதறி தள்ள முடியாது. நீங்கள் எடப்பாடிக்காக அவங்கள உதறி விட்டீங்க வச்சுக்கோங்க, கிருஷ்ணசாமியோட தென்காசியை வந்து இவங்க கேட்குறாங்க, யார்? பாஜக கேட்குறாங்க, கிருஷ்ணசாமி கொடுக்க மாட்டேன்றார். அவருக்கு ஏற்கனவே தேவேந்திர குல வேளாளரில் அந்த எஸ்சி ஸ்டேட்டஸ்லேருந்து அவர் எடுக்கலைன்றதில் ரொம்ப கோபமாக இருக்கார். அதனால் அவர் வந்து ஓபிஎஸ் டிடிவியோட சேர்ந்து ஒரு அணி அமைச்சிட்டாருன்னா அது இன்னும் சீமானோட சேர்ந்து அது நாலாவது அணியாக போயிடும். திமுகவுக்கு எதிராக நாலு அணி ஆகிடும். அவங்களுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் ஓட்ட பிரிக்கிற விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா திமுகவோட வெற்றி இன்னும் சுலபமாயிடும். ஸோ அதனால் இன்னும் தமிழக அரசியலில் இன்னும் பல சேஞ்சஸ்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம அப்படி அவ்வளோ சீக்கிரம் ரூல் அவுட் பண்ண முடியாது என்பது என் கருத்து.
இப்போ பாஜக எடுக்கக்கூடிய ஒரு முடிவால இன்னொரு அணி புதுசாக உருவாகுன்ற.
இன்னொரு அணி புதுசாக உருவாக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
இப்போ அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்னு வெளிப்படையாக வெளில வந்துட்டாங்க. எஸ்பி வேலுமணியும் அதை சொல்றாரு, கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னா நாங்கள் வந்ததுலேருந்து பேச்சுவார்த்தை நடத்தலன்னு தெரியுது, வெளிப்படையாக வந்துட்டோம்ல அப்படின்றாரு. அதிமுகவுடைய ஸ்ட்ராட்டஜியும் அதுதான். எப்போ ஒரு வெளிப்படையாக போறாங்கன்னா ஏறத்தாழ அந்த கூட்டணி முடிவாயிடுச்சு, ஃபிக்ஸ்டு அப்படின்ற கான்செப்ட் தான். இப்போ தேமுதிக முடிவாயிடுச்சு, இப்போ பாமக நிலை ஓரளவுக்கு அந்த கட்டமைப்பை கொண்டு வந்துருவாங்களா அதிமுக?
தேமுதிக முடிவாக எடுத்து நான் நம்பலைங்க. ஏன்னா அவங்களுடைய கடந்த கால வரலாறு அப்படி சொல்லலை. அவங்க எல்லா இடத்துலையும் பேசுவாங்க. அவங்களுக்கு எங்கே வந்து அதிகமான சீட்டோ இல்லை அதிகமான தேர்தல் செலவுக்கான பணமோ அது கொடுத்தாதான் அவங்க வந்து அந்த ஒரு ராஜ்யசபாவோ அது கொடுக்குற இடத்த வந்து கடைசி வரையும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அதனால் இப்போ அதிமுகவோட அவங்க ஃபைனலைஸ் ஆகிட்டாங்கன்றதை உடனடியாக என்னால் நம்ப முடியல. பாமகவுடைய தேர்தல் குழு இருக்குல்ல, அது கூட அவங்க பே பேசக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுக்கான இதை மறுக்கிறதுக்கு இல்லை. அதனால் வந்து தேமுதிக வந்து ஃபைனலைஸ் ஆகிட்டுதுன்றதை, ஏன்னா அவங்க அணியை அவங்க பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்கல்ல. அதனால் அவங்க இவர் இழுத்துன்னு போகிறத பார்த்துட்டு இருப்பாங்களா? அவங்க இவரோட பலமாக இருந்தவங்களா இருக்காங்க, இவரோட அதிகாரம் மிக்கவங்களா இருக்காங்க, அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா என்ன? இவங்க ரெண்டு பேருமே இப்போ அதிமுகவோட ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகிற மாதிரியான பிக்சர் கொடுக்கறத பாஜக அதிகமான ஒரு ப்ரெஷர் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இவங்களோட அதிகமாக அவங்க தான் கொடுக்க முடியும். அதனால அவங்க கிட்ட ஒரு ப்ரெஷர் பண்ணுற மாதிரி இவர்கிட்ட இவங்ககிட்ட நெருங்கி இருக்கிறது, அதிமுக நெருங்கி போகிற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகிற மாதிரியான தோற்றம் கொடுக்கறது பாஜகவுக்கு இன்டைரக்டாக கொடுக்குற ப்ரெஷர் தான் அது. ஆக்சுவலாக
அவங்களுடைய பார்கெனிங்கை உயர்த்திக்கிறதுக்கான.
இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க.
நன்றி சார், நிறைய தகவல் பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு சந்திப்பில் சந்திப்போம்.